அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்த முன்னாள் கிருஷ்ணகிரி திமுக நகர செயலாளர் நவாப் மற்றும் அவரது துணைவியரும் கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவருமான ஃபரிதா நவாப் ஆகியோரை தேசிய மக்கள் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளரும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மரியாதை நிமித்தமாக சந்தித்து புத்தகம் மற்றும் பொன்னாடை போர்த்தி வாழ்த்தியதோடு தனது பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டார் அப்போது சரியான நேரத்தில் முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது தொடர்ந்து கழக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் கிருஷ்ணகிரி நகர அதிமுக செயலாளர் கேசவன் கார்த்திக் ஏஜாஸ் கோவிந்தராஜ் நந்தகுமார் ஸ்ரீதர் சுப்பிரமணி கமல் சரத் சீனிவாசன் உள்ளிட்ட அதிமுக கட்சியை சேர்ந்தவர்களை சந்தித்து மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று குறிப்பிட்டார் மரியாதைக்குரிய அண்ணத் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ள சரியான நேரத்தில் இணைந்துள்ள மரியாதைக்குரிய மாணவர்கள் தமிழக முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலும் மரியாதைக்குரிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான மரியாதைக்குரிய கே பி முனுசாமி அவர்களுடன் மரியாதைக்குரிய கிருஷ்ணரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக் குமார் மரியாதைக்குரிய கிருஷ்ணரி நகர செயலாளர் கேசவன் அவருடைய முன்னணியில் சிறப்பான நல்ல ஒரு கட்சியை தேர்ந்தெடுத்து அதில் மரியாதைக்குரிய எங்களுடைய சமூக என்று பாதுகாப்பு சங்கத்துடைய மாநில தலைவர் மரிய அதுக்குரிய எஸ்கே நவாப் நகரமன்ற தலைவி பரிதா நவாப் ஆகியோர் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தது என்னுடைய கிருஷ்ணரி மாவட்ட மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷம் ஆகவே நவாபும் பரிதா நவாப் அவர்களும் கிருஷ்ணரி நகராட்சிக்கு எவ்வளவோ நன்மைகள் எவ்வளவோ நலத்திட்ட உதவிகள் பல லட்சக்கணக்கில் ஒதுக்கி மக்களுக்கு கிடைக்கின்ற வகையில் அரும்பாடுபட்ட நவாப் அவர்களுக்கு சமூக நிபுணர் நல்ல பாதுகாப்பு சங்க சார்பில் மனமார்ந்த நன்றிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நவாப் வந்து சாதாரண ஆள் கிடையாது கஷ்டப்பட்டவர் அடிமட்டத்திலிருந்து கஷ்டப்பட்டவர் அதே போல பனிதாராவுக்கு மேடம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க உடல்நிலை சரியில்லாத காலத்தில் பெங்களூர் மருத்துவமனை இருக்கும் ஒரு திமுக காரணம் போய் பார்க்கல என்ன அநியாயம் மன கஷ்டம் அதாவது நல்லவங்க அவங்க நல்லவங்க கிட்ட தீய சக்திகள் போல என்பதை தெரிவித்துக் கொண்டு நவாப் அவர்களை வருக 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 என்று வரவேற்று அவரை நான் வாழ்த்துகிறேன் வரமான வாழ்த்துகிறேன் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க